ஹலோ,
ஹலோ,
சொல்லுங்க.
யாரு? பிச்சைக்காரர்கள் நல சங்க தலைவர் வேலுசாமியா?
ஆமாங்க.
ம், எதுக்கு அந்த மாதிரி குழப்பம் உனக்கு?
என்னங்க, என்ன என்ன என்னாச்சு?
ஆ ஆ நூற்றி முப்பது பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும், நூற்றி நூற்றி நாற்பது பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும், எதுக்கு நீ கண்டிஷன் போடுற? உனக்கு அறிவு இல்லையா? பிச்சையா எடுப்ப? நீ திமுக காரனா இருக்கிற, பதவியில் இருக்கிற, ஆ சம்பாதிக்கிற, ஊரை ஏமாத்தி, இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும்?
சரி. ஆ, ஊரை ஏமாத்தியம்.
ஊரை ஏமாத்தி திமுக காரன் அத்தனை பேர் ஊரை ஏமாத்துறவன் தானே, அப்புறம் என்ன? என்னைக்காவது நீங்கள் நல்ல தர்ம நியாயம் எப்படி சம்பாரிச்சிருக்கீங்களா? இல்லை தர்ம நியாயம் உங்களுக்கு தெரியுமா?
சரி.
ஆ, எதுக்கு இந்த பொழப்பு? எதுக்கு நீ மிரட்டணும்? ஏய்யா, ஆறு தான் மச மசன்னு வளர்ந்துருக்க.
யாரு மிரட்டினாங்க? யாரு யாரு சொன்னாலும் ஏதாவது ஒரு நிரூபணம் இருந்தா பேசணும்.
ஏ, அதான் பத்திரிகையிலேயே ஒன்று காரி துப்புது, அப்புறம் என்ன?
ஒண்ணுமே இல்லை. எங்கீங்க
எல்லா பத்திரிகையும் ஒன்று காரி துப்புது. ட்விட்டர்ல இருந்து எல்லா இடத்துலையும் வந்து ஒன்று காரி துப்பிக்கிட்டு இருக்கானுங்க.
எல்லா பத்திரிகையும்
நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
எல்லா எல்லா பத்திரிகையிலும் வந்து தினமலர்ல மட்டும்தான் சாப்பாடு கேட்டதுக்கு.
ஆ, நீ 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 மனுஷனுக்கு பிறந்தியா மிருகத்துக்கு பிறந்தியா? ஆ, ஒரு இடத்த எப்படி காலி பண்ண வைப்ப? ஏழை பாழைகளுக்கு சோறு போட்டுட்டு இருக்கான், அந்த இடத்துல வேலை செய்ய முடியாதுன்னு நீ எப்படி சொல்லுவ?
சரி, நீங்க யார் எங்கிருந்து பேசுறீங்கன்னா சொல்லுங்க.
ஏய், நான் அதை விடியா கேட்குற கேள்வி பதில் சொல்லு. நான் சமுதாயத்தின் சார்பாக கேள்வி கேட்குறேன், ஏழை பாழைகள் சார்பாக கேள்வி கேட்குறேன்.
ஏழைப்பாளையருக்கு செய்யறது தான் நாங்கள் சார் ஊராட்சி சார்பா செய்யுங்கன்னு தான் சொன்னோம்.
பிச்சைக்கார ஏழை பாழைகளுக்கு சோறு போடுறான் ஒருத்தன், அவனை தடுக்கிறதுக்கு நீ யாரு?
காலி பண்ண சொல்லி தான் சொல்லுங்க.
ஏய் ஏய், எதுக்குடா நீ காலி பண்ண சொன்ன? சொல்லுடா ராஸ்கல், அதை சொல்லு.
ம் சரி சரி. அப்போ உங்க பேரும் கூட சொல்ல மாட்டீங்க இல்லையா?
கல்யாணராமன் பேரு.
கல்யாண ராமனா?
ஆ, நீ பிச்சைக்காரன் தெரியும் எனக்கு, நான் கல்யாணராமன் பேசுகிறேன், சென்னையிலேருந்து.
சரி, எங்கிருந்து பேசுறீங்க? எங்கிருந்து பேசுறீங்க?
சென்னையிலேருந்து.
சென்னையிலிருந்து. சரி, சென்னையில் இருக்கிறீங்க.
ஆ ஆ
ஒரு குக்கிராமத்தில் ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, என்னன்னு கூட கேட்க மாட்டீங்களா?
ம்,
ஒரு என்னப்பா நடந்தது, என்னப்பா இப்படி சொன்னீங்களா, செஞ்சீங்களான்னு கூட கேட்க மாட்டீங்களா?
எதுக்கு கேட்கணும்? எதுக்கு கேட்கணும்? நீ வந்து காலி பண்ண வச்சியா இல்லையா? அதை சொல்லு முதல்ல. எதுக்கு ஒரு கோயில்ல இருந்து நீ காலி பண்ண வைக்கிற?
என்னத்தை காலி பண்ண வச்சாங்க? ஏன்னா செஞ்சுட்டு இருந்தது கோயில்ல ஊராட்சியை சார்ந்து பண்ணுங்க, உள்ளாட்சி அமைப்புகளை சார்ந்து பண்ண சொல்லி முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்காரு, அதை அனுசரித்து பண்ணுங்கன்னு தான் சொன்னோம்.
உனக்கும் கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்? உனக்கும் கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்? முதலமைச்சர் உத்தரவு போட்டிருந்தா முதலமைச்சர் ஏய் முதலமைச்சர் சொல்லணையா? நீ என்ன ஆட்சி அதிகாரத்தில் இருக்கியா? இல்ல இல்ல, நீ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கியா?
ஏன்னா நான் தாங்க ஊராட்சி ஊராட்சி நான் தலைவருங்க.
அது அது அதுக்கு வந்து அதுக்கான வேலையை கலெக்டருக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா, கலெக்டர் என்கிட்ட கொடுத்துருக்காருல ஊராட்சி மன்றத்துக்கு.
அதுக்கான உனக்கு எழுதி கொடுத்தாரா ராஸ்கல்? என்னடா பேசுற? உனக்கு எழுதி கொடுத்தாரா?
ஏங்க ஊராட்சி மன்றத்துக்கு சொல்லியிருக்காருங்க, கலெக்டர் உத்தரவு போட்டிருக்காருங்க.
ஏய், உன்கிட்ட கொடுத்தாராடா ராஸ்கல்? உன்கிட்ட வந்து சொன்னாரா நீ போய் தடுன்னு, சோறு போடுறது தடுன்னு உங்ககிட்ட சொன்னாரா கலெக்டரு? என்ன மயிருக்கு நீ போய் இது பண்ற, தடுக்கிற? எதுக்கு காலி பண்ண சொல்ற? நீ கோயிலுக்கு சொந்தக்காரனா?
ஆமா,
எந்த கோயிலுக்கு நீ சொந்தக்காரன்? எப்படி நீ சொந்தக்காரனாவ? கோயில் வந்து மக்களுக்கான பொதுவான இடம், நீ யார் தடுக்கிறதுக்கு ராஸ்கல்?
அவங்க சாப்பாடு போட்டு. சரி, அப்போ பொதுவான இடத்த எல்லாருக்குமே பயன்படுத்துறாங்கல்ல?
ஆமா, உன்னால முடிஞ்சா நீ சோறு போடு.
அப்போ எல்லாரும் பயன்படுத்துற இடத்துல நீங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு சமையல் பண்ணிட்டு கூடாதுல்ல?
ஏய், டேய் ராஸ்கல், நீ வந்து சோறு போடுறதுன்னா நீ சோறு போடு. உனக்கு தெம்பு திராணி இருந்தா.
நாம போட்டு தான் இருக்கிறோம், போட்டு தான் இருக்கிறேன்.
நீ சோறு போடல, எதுக்கு வந்து மற்றவன் சோறு போடுறதுக்கு எடுக்கிற?
என்னன்னே தெரியாம பேசிட்டு இருக்கிறீங்க.
ஏய், நீ காலி பண்ண வச்சியா இல்லையா அதை சொல்லு முதல்ல.
ஏங்க, நாங்கள் ஊராட்சி சார்பாக சாப்பாடு போட்டு தாங்க இருக்கிறோம்.
நீ காலி பண்ண வச்சியா இல்லையா அதை சொல்லு.
இல்லை இல்லை, காலி எல்லாம் பண்ண வைக்கல.
ஏன் அவங்க அங்கிருந்து போனாங்கப்பா?
காலி பண்ண வச்சாலும் யாரோ போய் சொல்லியிருக்காங்க.
ஏன் ஏன் அங்கே அங்கேருந்து அங்கே வெளியே போனாங்கப்பா அதை சொல்லு. நீ வந்து தொல்லை பண்ணாம ஏன் வெளியே போனாங்க?
உள்ளாட்சி சார்பாக உள்ளாட்சி அமைப்புகளோட சார்ந்து பண்ணிக்கங்க, ஒரு லிஸ்ட்டே கொடுத்துட்றேன், நீங்கள் அதுக்கு சேர்த்து சாப்பாடு கொடுத்துருங்கன்னு சொன்னது தான் நான் செஞ்சது. வேற ஒன்றும் சொல்லலை.
உள்ளாட்சி அமைப்புகள் சார்பாக யார் பண்ணணும்னா யார் வந்து அதை செய்யறதுக்கு தயாராக இருக்காங்களோ அவங்க பண்ணணும். நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணலாம், அவனுக்கு உத்தரவு போட முடியாது.
அந்த ரெக்வஸ்ட் தான் பண்ணேன்.
நீ என்ன பண்ணியிருக்க? நீ வந்து என்னோட சேர்ந்து சோறு போடாட்டா, எனக்கு கையில் நீ சோறை கொடுக்காட்டா, நீ இந்த இடத்த காலி பண்ணி ஆகணும்.
ம்
ஏன்னா என்னுடைய உள்ளாட்சி அமைப்புக்கு உட்பட்ட இடம்னு சொல்லியிருக்க. கரெக்டா?
ஆமாம், நான் உள்ள எங்களுக்கு சார்பான்னு சொல்லல, உள்ளாட்சி சார்ந்து பண்ணிக்கங்கன்னு சொன்னேன் நான்.
டேய், உனக்கு எவன்டா அதுக்கான அதிகாரம் கொடுத்தான்? உனக்கு எது எவன்டா அதுக்கு அதிகாரம் கொடுத்தான் ராஸ்கல்? ஆ,
மக்கள் மக்கள் மக்கள்.
என்ன மக்கள் அதிகாரம் கொடுத்தான்? சோறு போடுறதுக்கு மக்கள் உனக்கு அதிகாரம் கொடுத்தானா?
ஆமாம், இல்லை இல்லை, அதை கேட்கறதுக்கு அதிகாரம் கொடுத்தாங்க மக்கள்.
ஆ, எப்படி உனக்கு சோறு போடும்போது உன்னை கேட்டுக்கிட்டு தான் கொடுக்கணுமா? நான் வெளியே இருக்கவனுக்கு அறிவு வேண்டாம் உனக்கு?
ஒன்றாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொடுத்தேன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ நான் போய் கேட்டேனா?
அவங்க கொடுத்தா உனக்கு என்னய்யா அதை சொல்லியா?
பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொடுத்தாங்களே, போய் கேட்டேனா? நான் கேட்கல. இல்லை, பதினஞ்சாம் தேதி ஒரு முதலமைச்சர் உத்தரவு உள்ளாட்சி அமைப்புகளை சார்ந்துதான் செய்யணும் முதலமைச்சர் உத்தரவு போட்டதுனால தானே போய் கேட்டோம்.
அதுக்கு ஏன்னா நீ திமுக காரன், அது ஏன்னா நீ திமுக காரன் பிச்சைக்காரன் மாதிரி தான் யோசிப்ப. மக்கள் எந்த நன்மை நடந்தாலும் உனக்கு பிடிக்காது.
ஆ
அதனால ஒரு அரசாங்கம் ஒரு உத்தரவு போட்டுச்சுன்னா அந்த உத்தரவு என்ன சொல்லுதுன்னு கூட தெரியாம மடப்பைய மாதிரி போய் அவங்களுக்கு தடுத்திருக்க, அவ்வளவுதான்.
சரி. ஆ
திமுக காரன் அத்தனை பேரும் வந்து வடிகட்டின மடையனுங்க. அந்த வடிகட்டின மடையங்களை ஒருத்தன் நீ, அதனால வந்து நீ போய் நல்ல காரியம் செஞ்சிட்டு இருக்கவனை தடுத்து அந்த கோயிலை விட்டு விரட்டி இருக்க.
ஆ ம்
ஆனா திமுக கார அத்தனை பேரும் நாத்திக சிந்தனை கொடுங்க, அயோக்கிய பசங்க, சமுதாயத்து மேல எந்த விதமான அக்கறை இல்லாமல் கொள்ளடிக்கிறவனுங்க.
ஆ ஆ இப்போ நீங்கள் இவ்வளோ பேசுறீங்களே, நீங்கள் இவ்வளோ பேசுறீங்களே, நான் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறேன், நான் எனக்கு கோபமே வராதா?
ஆ ஆ ஆ
நீங்கள் இப்படி பேசுறதுனால எனக்கு கோபமே வராது, நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க.
உனக்கு உனக்கு ஏயா கோவம் வரணும்? பிச்சைக்காரனுக்கு ஏயா கோவம் வரணும்? உனக்கு தார்மீக உரிமை இல்லையா?
அப்படியா?
அதனால உனக்கு கோவம் வராதியா? சொரணை இருந்தால் உனக்கு உனக்கு ஒரு கோவம் வரும்.
அப்படியா? ம்
உனக்கு சொரணை இருந்தால் மானம் ஈனம் சூடு சொரணை ஏதாவது இருந்துச்சுன்னா உனக்கு கோவம் வரும். நான் இவ்வளோ திட்டுறேன்னு உனக்கு ஏன் தெரியுமா கோவம் வரல?
ம் ம்
காரணம் ஒன்றே ஒன்று தான், நீ குற்றவாளி, அதனால உனக்கு கோவம் வரல.
ம் ம்
எனக்கு ஏன் தெரியுமா கோவம் வருது?
அப்படியா?
என் ஆள் வந்து அங்கே சோறு போட வந்தால் அவனை தடுத்துருக்க, அதனால எனக்கு கோவம் வருது. எனக்கு தார்மீக உரிமை இருக்குன்னு நான் திட்டுறேன். உங்ககிட்ட குற்ற உணர்வு இருக்கு, அதனால நீ வந்து பொசுக்கிட்டு இருக்க ராஸ்கல்.
ஆ சரி சரி சரி
ஒழுங்கா சமுதாயத்தில் போய் மன்னிப்பு கேளு ராஸ்கல்.
சரி, ஓகே சார்.